எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நீங்கள் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஃப்ளைட்டை miss பண்ணிட்டீங்களா? கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரீஃபண்ட் பண்ணிக்கலாம் உங்கள் அமௌண்ட்டை. Flight take off already, flight புறப்பட்டு, விமானம் வந்து புறப்பட்டு விட்டுருச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உங்கள் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். According to the Ministry of Civil Aviations Act படி கண்டிப்பாக நீங்கள் வந்து டேக்ஸை வந்து நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். First number one, base fare seven thousand, airlines fuel charges thousand two hundred, statutory tax, government taxes and fees நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். Then U D F, user development fee three hundred, A D F, airport development fee one fifty, P S F, passenger service fee two hundred, G S T five percent four ten, grand total nine two sixty. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃப்ளைட்டை miss பண்ணிட்டீங்கன்னா கவலையப்பட தேவையில்ல. According to the Civil Aviation Actin படி நீங்கள் டேக்ஸ், அதாவது இது மூலயமா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், ரீஃபண்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய அமௌண்ட்டை. இது எத்தனை பேருக்கு வந்து தெரியாதோ, தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போயிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் போடுறோம். ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்களும் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நம்ம பேசலாம், நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் கேதர் பண்ணுறது மூலயமா நமக்கு நிறைய விஷயம் லேர்னிங் செக்ஷன் நமக்கு கிடைக்குது. ஸோ எதுக்குமே பயப்படாதீங்க. ஒவ்வொரு விஷயமும் டைரெக்டாக நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு சான்ஸ் தான் நமக்கு கிடைக்கலனா ஜஸ்ட் நம்ம நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கோம். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு, ஆல்ரெடி தெரிந்தவங்களுக்கு தேவையில்லை, தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலயமா நாம் நெக்ஸ்ட் லெவல் க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட், நம்மளுடைய மை செல்ஃப்ன்றதை ஒரு டேக்கிள் பண்ணி நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் போயிட்டே இருக்கணும், சரிங்களா? யாருக்காகவும் எதுக்காகவும் ஸ்ட்ரகிள் ஆகி நம்ம உட்காந்துடக்கூடாது. ஒரு விஷயம் தெரியலன்னு நம்ம இருக்கக்கூடாது. தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. ஸோ நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், எல்லோரும் நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லாயிருக்கும், நான் நல்லா. This is my concept. See guys. உங்கள் சுகன்யா.